இப்போ இந்த முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்து எத்தனை பேர்களை வந்து அப்படி முத்தலாக் சொல்லிட்டு அவங்கள சிறையில் அடைச்சிருக்கா இந்த மோடி அரசுன்னா இல்லை. ஏன் சொன்னால் அப்படி ஒரு நிகழ்வே இல்லை. சில நேரங்களில் அவங்க குடும்பத்தார்கிட்ட, ரெண்டு குடும்பத்தார்கிட்டையும் சொல்லுவாங்க. சில நேரம் ரெண்டு குடும்பத்தார் பேசியும் செட் ஆகலைன்னு சொன்னால் அப்புறம் வந்து உற்றார் உறவினர்கள் மூலிமா, நண்பர்கள் மூலிமா பேசுவாங்க. அப்படியும் செட் ஆகலைன்னு சொன்னால் ஜமாத்துகள் மூலிமா பேசுவாங்க. இதன் பிறகு கூட அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சமமான ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியலன்னு சொன்னால் பிரிஞ்சிறது தானே நல்லது. அதை மீறி அவங்கள கட்டாயப்படுத்தி நம்ம சேர்த்தோம்னு சொன்னால் அது வன்முறை கூட போய் முடிக்கும். ஒரு கால் அந்த கணவனுக்கு பெண்ணு பிடிக்கலன்னா பெண் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை அவன் வைக்கலாம். அந்த பெண்ணுக்கு கணவன் பிடிக்கலன்னா கணவன் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகள்லாம் அவன் வைப்பான்.
ஆனா சார், இப்ப பாத்தீங்கன்னா அதே இஸ்லாத்துல தான் திருமணத்திற்கு முன்பு வந்து ஒரு பெண்ணோட கையை கூட தொடுறதுக்கு ஒரு ஆணுக்கு உரிமை கிடையாது. அது பேசுறது, லவ் பண்றது அதெல்லாம் தப்புன்னு சொல்ற இஸ்லாம் தான் திருமணத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் பண்ணி 4 கல்யாணம் கூட பண்ணிக்கலாம், 5 கல்யாணம் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அது எந்த விதத்துல நியாயமா இருக்கு சார்?
ஒருத்தன் தொட்டுட்டான் அவன் தான் வாழ்கிற கடைசி வரையும் அவன் கூட வாழணுன்றது இஸ்லாம் சொல்லலை. நீ வாழ்கிற பிடிக்கல, கணவன் ஆண்மையற்றவனாக இருக்கான், அவன் கூட வாழணுமா? கணவன் மென்டலாக இருக்கான், அவன் கூட வாழணுமா? சைக்கோவாக இருக்கான், அவன் கூட வாழணுமா? சந்தேக பிறவியாக இருக்கான், அவன் கூட வாழணுமா? இஸ்லாம் சொல்லலை. பிடிக்கலைன்னா விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டே இரு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்குள்ளே வந்து பொறாமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இயற்கையாகவே பெண்களுக்கு குணம். இப்போ ஒரு பெண்ணு போயிட்டே இருக்கா, ஒரு உயர்ந்த சேலை அல்லது உயர்ந்த உடை உடுத்திட்டு இருந்தால் இன்னொரு பெண்ணு வந்து என்னடா இப்படி நமக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு மன இதுவாகும். இப்போ நீங்கள் இந்த புர்கா போட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. பணக்கார வீட்டு பெண் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தங்க ஆபரணங்களை போட்டுப்பா, நமக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு இது இருக்கும். இப்போ இந்த புர்கா போட்டுன்னா அது இதுவாகிடும், யூனிஃபார்ம் மாதிரி ஆகிடுதா இல்லையா? சில பெண்கள் அழகாக இருப்பாங்க, சில பெண் அழகு இல்லாத இருப்பாங்க. புர்கா போட்டால் யார் அழகு யார் அழகு இல்லைன்னு தெரியாது.
இப்ப இஸ்லாம் மதத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல வந்து ஹிந்து மதக்காரர் வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறி கல்யாணம் பண்ணா அவருக்கு வந்து நல்லது நடக்கும். இப்ப இஸ்லாம் மதத்தை விட்டு ஹிந்து மதத்துக்கு போனா அவங்களுக்கு வந்து கெட்டது நடக்கும் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. இப்ப மதம் மாறி திருமணம் பண்றது ஏற்றுக்கொள்ளப்படுமா இஸ்லாம் மதத்துல? Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் தடா ரஹீம் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வாங்கம்மா, நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமான உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்தாலும் இந்த இஸ்லாமிய மதத்துல மட்டும் பெண்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறதாகவும், என்ன நடந்தாலும் பெண்கள் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு தடை விதிக்கிறதாகவும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பெண்களோட திறமைகளையும் அவங்க அடுத்தடுத்து பண்ண போற ஏதாச்சும் சாதனை பண்ணணும்னு நினைச்சா கூட இதனால இந்த ஒரு மதத்தினாலேயே அது வந்து தடைப்படுதுன்னு கூட சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, இப்படியெல்லாம் யார் சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இஸ்லாமிய எதிரிகள் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இஸ்லாமிய எதிரிகள் muslim பெண்கள் மீது நீலி கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ உதாரணத்துக்கு மோடியை எடுத்துங்க, இந்தியாவுடைய பிரதமர் மோடியை எடுத்துங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த முத்தலாக் தடை சட்டம் ஒன்று கொண்டு வந்துட்டு இஸ்லாமிய பெண்களுக்காக இது அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், முத்தலாக்குன்றது என்ன? talaq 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 அப்படின்னு சொன்னால் விவாகரத்து ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்தலாக் தடை சட்டம்னு ஒன்று கொண்டு வந்து, அது இல்லாத ஒரு விஷயத்தை ஊடகங்கள் மூலிமா அதை இருக்கிறதா காட்டி அதன் பிறகு தடை விதித்தாங்க. இருக்கா இல்லைங்களா? இப்போ இந்த முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்து எத்தனை பேர்களை வந்து அப்படி முத்தலாக் சொல்லிட்டு அவங்கள சிறையில் அடைச்சிருக்கா இந்த மோடி அரசுன்னா இல்லை. ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு நிகழ்வே இல்லை. எப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளும் வந்து வேற்று கிரகவாசி இல்லை, இந்த மண்ணில் தான் பிறந்திருக்கோம், இந்த காற்றை தான் சுவாசி இருக்கோம், உண்மையா இல்லையா? இந்த மொழியை தான் நம்மளும் பேசிக்கிறோம். அப்படிங்கும்போது படுத்துட்டு இருக்கிற மனைவியை தட்டி எழுப்பி அவள் எழுந்து உட்காந்தோன்னே talaq talaq தலாக்குன்னு சொல்லிட்டு விவாகரத்து பண்ணிட்டு போக முடியுமா?
முடியாது, முடியாது.
இது என்னன்னு சொன்னால், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். பிரச்சனை வந்துன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்குவாங்க. சில நேரங்களில் அவங்க குடும்பத்தார்கிட்ட, ரெண்டு குடும்பத்தார்கிட்டையும் சொல்லுவாங்க. சில நேரம் ரெண்டு குடும்பத்தார் பேசியும் செட் ஆகலைன்னு சொன்னால் அப்புறம் வந்து உற்றார் உறவினர்கள் மூலிமா, நண்பர்கள் மூலிமா பேசுவாங்க. அப்படியும் செட் ஆகலைன்னு சொன்னால் ஜமாத்துகள் மூலிமா பேசுவாங்க. அப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலம் ஆகிடும். ஒரு வருஷமும் ஆகலாம், 2 வருஷமும் ஆகலாம், புரியுதுங்களா? அப்படிங்கும்போது அப்போ இதன் பிறகு கூட அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சமமான ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியலன்னு சொன்னால் பிரிஞ்சிறது தானே நல்லது. அதை மீறி அவங்கள கட்டாயப்படுத்தி நம்ம சேர்த்தோம்னு சொன்னால் அது வன்முறை கூட போய் முடிக்கலாம். ஒரு கால் அந்த கணவனுக்கு பெண்ணு பிடிக்கலன்னா பெண் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை அவன் வைக்கலாமா இல்லையா? அந்த பெண்ணுக்கு கணவன் பிடிக்கலன்னா கணவன் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகள்லாம் அவன் வைப்பான். அதுக்காக தான் இஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்கலைன்னா அழகான முறையில் பேசி இருவரும் பிரிந்து கொள்ளுங்கள். இதுதான் talaq. ஆண் வந்து மனைவிக்கு பெண்ணுக்கு கொடுக்குற talaq. இது முத்தலாக்குன்ற ஒரு ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதுவை உருவாக்கிட்டு அதன் மூலியமாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது மீடியாலெல்லாம் பேசி முத்தலாக் முத்தலாக்குன்னு சொல்லி அதுக்கு இந்திய அரசு ஒரு சட்டத்தை இயற்றி ஒரே ஒரு பெண் பிரதமர்கிட்ட வந்து சந்தித்து முத்தலாக் தடை சட்டத்துக்கு ஆதரவுன்னு சொல்லி மனு கொடுக்குறான். அது அத்தனை ஊடகங்களையும் தலைப்பு செய்தியாக போடுறான். ஆனால் அதே முத்தலாக் தடை சட்டம் என்ற போலி பிம்பத்தை உடைக்கிறதுக்கு லட்சக்கணக்கான பெண்கள் ஒன்று கூடி குஜராத்தில் ஊர்வலம் போனாங்க. அதெல்லாம் ஒரு வரி செய்தி போடுறான். இதுதான். அப்போது இஸ்லாமிய பெண்களுக்கு நீலிக்கண்ணி வடிக்கக்கூடிய இஸ்லாமிய எதிரிகளை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஆனா சார், இப்ப பாத்தீங்கன்னா அதே இஸ்லாத்துல தான் திருமணத்திற்கு முன்பு வந்து ஒரு பெண்ணோட கையை கூட தொடுறதுக்கு ஒரு ஆணுக்கு உரிமை கிடையாது, அது பேசுறது, லவ் பண்றது அதெல்லாம் தப்புன்னு சொல்ற இஸ்லாம் தான் திருமணத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் பண்ணி 4 கல்யாணம் கூட பண்ணிக்கலாம், 5 கல்யாணம் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அது எந்த விதத்துல நியாயமா இருக்கு சார்?
அதாவது மஹர் என்ற பணத்தை கொடுத்த பிறகு தான் பெண்ணை வந்து தொடரும். அதுக்கு முன்னாடி அந்த காதல், லவ், அன்பு, காதலிக்கலாம், அதாவது நேசிக்கலாம். இப்போ இருக்குது பார்த்தீங்களா இந்த நாய் காதல் மாரி, காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று ஊரெல்லாம் சுற்றிட்டு அப்படி வந்து இஸ்லாம் அனுமதிக்கலை. உண்மைதான், அனுமதிக்கலை. அது கொஞ்சம் கடுமை இருக்குது. அது பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கும் இருபாலருக்கும் தான் அந்த கடுமை இருக்குது. நீங்கள் நேசிக்கலாம், இந்த பெண்ணை எனக்கு மனம் முடித்தா நல்லா இருப்பா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அந்த பெண் இந்த கணவனை நம்ம இவரை நம்ம கணவனாக தேர்ந்தெடுக்கலாம். அது குடும்பத்தார் முடிவு பண்ணி திருமணம் பண்ணி வைப்பாங்க. அந்த திருமணத்துக்கு முன்னாடி ஊர் உலகம் சுற்றி அதை இதுன்னு பண்ணி என்ட்ரகோஸ் அதெல்லாம் நடத்திட்டு அதன் பிறகு வந்து பிரியுதோ அது பிறகு கூறுறதுன்றது அது வந்து ஹராம், அது தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஐயான்னு சொன்னால் அந்த மஹர், அந்த நிக்கா முடிஞ்சு அந்த மஹர் அவ பெண் எவ்வளோ கோரிக்கை எவ்வளோ கேட்குறாளோ அவ்வளோ தொகையோ அல்லது ஏதோ கொடுத்துட்டு தான் அந்த பெண்ணை தொடணும். இதுதான் இஸ்லாம் வந்து தெளிவாக சொல்லியிருக்கு. புரியுதுங்களா? காதலுக்கு எதிர்ப்பு இல்லை இஸ்லாம்.
ம்.
அதே நேரத்தில் காதல் என்ற போர்வையில் இன்னைக்கு நடக்கக்கூடிய அனாச்சார சீரழிவுகளுக்கு இஸ்லாம் எதிர்க்கு. இப்போ நீங்கள் இப்போ நம்ம இந்த முத்தலாக் தடை விஷயம் அப்படியே விட்டுட்டோம், talaq.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குல்லா. குல்லா வந்து பெண் வந்து விவாகரத்து பண்ணுறது. இப்போது என் மனைவி இருக்கா, எனக்கு என்னை பிடிக்கல, அவளுக்கு எங்கிட்டேருந்து விடுதலை வாங்கிட்டு போய் வேறு திருமணம் முடிக்கணும்னு நினைக்கிறான்னு வைங்களேன். அப்போ அவள் வந்து என்ன பண்ணலாம், குல்லான்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
இப்போ ஆணுக்காச்சும் வந்து அந்த ஒரு இடைவெளி இருக்குது. முதல்ல வந்து குடும்பத்தார் பேசுவாங்க, உறவினர் பேசுவாங்க. அதன் பிறகு ஃபஸ்ட்டு talaq, அந்த 3 மாத விடா வரையிலும் அவன் வீட்டிலே இருக்கணும். இப்படியெல்லாம் முறை இருக்குது. அது ஒரு பெண் குல்லான்னு கேட்டான்னா அப்படி எந்த முறையும் இல்லை, உடனே குல்லா கொடுக்கணும். அது 1000 காரணங்கள் இருக்கலாம். அந்த காரணங்களெல்லாம் நம்ம தோண்டி துரி விசாரிக்க முடியும். புரியுதுங்களா?
ம்.
அவங்களுக்கு விவாகரத்து அளித்து அனுப்பிச்சிடலாம். புரியுதுங்களா? அப்போது எந்த இஸ்லாத்தில் பெண்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்கிறாங்களோ அந்த இஸ்லாத்தில் தானே குல்லா என்ற ஒரு சட்டமும் இருக்குது.
ம்.
ஏன்னா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். ஒருத்தனை கட்டிட்டோம், அவன் கூட தான் சாகிற வரையிலும் வாழணும். அவன் மென்டலாக இருக்கலாம், போதைக்கு அடிமையானவனாக இருக்கலாம், ஆண்மையற்றவனாக இருக்கலாம். இருந்தாலும் அது ஒரு சடங்கு, கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க கூட தான் வாழணும்னு இஸ்லாம் சொல்லலை. புரியுதா?
ம்.
இஸ்லாம் வந்து நிக்காவை அது ஒரு சம்பிரதாய முறையிலான ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தத்தை எப்போனா கிழிச்சு போட்டு வேறு ஒப்பந்தம் போட்டு போயிட்டே இருக்கலாம். அது ஆண் பெண் இருவாள இருக்கும். ஒருத்தன் தொட்டுட்டான் அவன் தான் வாழ்கிற கடைசி வரையும் அவன் கூட வாழணுன்றது இஸ்லாம் சொல்லலை. நீ வாழ்கிற பிடிக்கல, கணவன் ஆண்மையற்றவனாக இருக்கான், அவன் கூட வாழணுமா? கணவன் மென்டலாக இருக்கான், அவன் கூட வாழணுமா? சைக்கோவாக இருக்கான், அவன் கூட வாழணுமா? சந்தேக பிறவியாக இருக்கான், அவன் கூட வாழணும்? இஸ்லாம் சொல்லலை. பிடிக்கலைன்னா விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டே இரு.
உன் வாழ்க்கை அடுத்த வாழ்க்கை நீ தேர்ந்தெடுக்க, நீ உன் வாழ்க்கை அடுத்த வாழ்க்கை தேர்ந்தெடுக்க. அப்போ இது போன்ற பெண்களுக்கு சலுகை வேறு எந்த மாதிரி நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
சார், அதே போல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ஹிஜாப் அப்படின்ற ஒரு விஷயம் இஸ்லாத்துல இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு மட்டும் தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாமே அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு போகணும், இதுதான் இஸ்லாத்தோட இது. ஆண்கள் வந்து அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
ஹிஜாப் வந்து எப்படின்னா, பிறருடைய பார்வைக்கு ஒரு போதை பொருளாக காட்டக்கூடாது. பெண்களை ஒரு கண்ணியமாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகம் இஸ்லாம். மற்ற சமூகத்தை போல அதாவது ஒரு விளம்பர பொருளாக பெண்களை பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பெண்கள் தங்களுடைய அந்த உடலுடைய பாகங்கள் வெளியே தெரியாத அளவுக்கு ஒரு பெண்மை தோடு இருக்கணும்ன்றது தான் இஸ்லாம் வழிவகுத்திருக்கு. அதுக்கு வந்து அந்தந்த நூற்றாண்டுகளில் ஒவ்வொரு விதமான ஒரு அந்த ஹிஜாப் உடை இருக்குன்னா, இப்போ வந்து அந்த ஹிஜாப்ன்றது ஈரான் வந்து வடிவமைச்சது அந்த ஹிஜாப்ன்ற போடுறது. அப்போ அந்த ஹிஜாப்ன்ற உடை இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்குள்ளே வந்து பொறாமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இயற்கையாகவே பெண்களுக்கு குணம். இப்போ ஒரு பெண்ணு போயிட்டு இருக்கா, ஒரு உயர்ந்த சேலை அல்லது உயர்ந்த உடை உடுத்திட்டு இருந்தால் இன்னொரு பெண்ணு வந்து என்னடா இப்படி நமக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு மன இதுவாகும். இப்போ நீங்கள் இந்த புர்கா போட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. பணக்கார வீட்டு பெண் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தங்க ஆபரணங்களை போட்டுப்பா, நமக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு இது இருக்கும். இப்போ இந்த புர்கா போட்டுன்னா அது இதுவாகிடும், யூனிஃபார்ம் மாதிரி ஆகிடுதா இல்லையா? சில பெண்கள் அழகாக இருப்பாங்க, சில பெண் அழகு இல்லாத இருப்பாங்க. புர்கா போட்டால் யார் அழகு யார் அழகு இல்லைன்னு தெரியாது. புரியுதாங்க இல்லையா? அப்போ இது இது இந்த அளவுக்கு வந்து புர்கா வந்து ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு கேடயமாக விளங்குது. தாழ்வு மனப்பான்மை போக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய கேடயமாக விளங்குது. இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அதே நேரத்தில் அந்த பெண்கள் வந்து இப்போ என் மனைவி இருக்குன்னா என் மனைவியை கூப்பிட்டு நீ புர்கா போட்டால் தான் என் கூட வரணும், இல்லை வரக்கூடாதுன்னு நான் சொல்கிறது இல்லை.
நீங்க
எனக்கு முன்னாடி அவங்க போட்டுக்கிட்டு நிற்பாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாருமே யாருமே கட்டாயப்படுத்துறது இல்லை. ஆண்கள் கட்டாயப்படுத்தி புர்கா போடுறது இல்லை. அது அவங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. புர்கா போடுறது வந்து வெளியே போய் அதே நேரத்தில் திருமணங்களில் போகிறாங்க, புர்காவை கழட்டி வச்சுட்டு அவங்க எல்லோரும் கூட பேசிக்குவாங்க. புரியுது இருக்கா இல்லைங்களா? ஆனால் வெளியே போகும்போது அது ஒரு சீருடையாக போகிறாங்க, அவ்வளோதான். இதில் வந்து பிற சமூக பெண்களுக்கோ அல்லது பிற சமுதாயத்தவர்களுக்கு என்ன ஒரு இடைஞ்சல், என்ன ஒரு கலங்கம் வரும்? வராது இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன் இதை ஒரு டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கன்னு சொன்னால், எந்த ஒரு சமயத்தையுமே வந்து கலாச்சார பண்பாட்டுகளை சீரழிக்க அழிக்க தான் அந்த சமூகத்தை அழிக்க முடியும். அப்போ அந்த பண்பாட்டு கலாச்சாரங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கணும். முத்தலாக் விஷயம், ஹிஜாப் விஷயம், பார்க்குறீங்களா, ஹலால் ஹராம் விஷயம், இது போன்ற பண்பாட்டு கலாச்சாரங்களில் தான் முதல்ல கை வைக்கிறாங்க. கை வச்சா அப்போ அந்த சமூகத்தை அழிச்சிடலான்றது தான் அவங்களுடைய திட்டம். அதுக்கு வந்து சில பேர் நடுநிலையாளர்னு சொல்லக்கூடிய, பகுத்தறிவாளர்கள்னு சொல்லக்கூடிய, சமூக சீர்திருத்தவாதிகள்னு சொல்லக்கூடிய, ஆமாம்மா இஸ்லாத்துலேயும் வந்து பெண்களுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்ற, இஸ்லாமத்தில் பெண்களுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெண்ணுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த போன்ற உரிமை எந்த சமயத்தில் தான் குலான்ற, அதை எந்த நேரத்துலையும் ஒரு கணவன் வேணாம் நான் வேறு கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு உரிமை வேறு எந்த சமயத்திலும் இல்லை இஸ்லாத்துல இருக்குது. அதே நேரத்தில் திருமணம் நிக்கா நடக்கும்போது பாருங்கள், இப்போ திருமணம் நடக்குது, இது முதல் நிக்காவா ரெண்டாவது நிக்காவான்னு கேட்பாங்க. அது பெண்ணுக்கு கேட்பாங்க, ஆணுக்கு கேட்பாங்க. அதே மற்ற சமயத்தில் வந்து என்னடா அபசகுனம் மாரி திருமண நேரத்தில் ரெண்டாவதா முதலான்னு கேட்குறான்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ம்.
ஆனால் இஸ்லாம் அது சர்வசாதாரணம் இருக்கா இல்லையா? ஆண் பெண் இருபாலருக்கும்.
ம்.
அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்கிறேன். அப்போ இது போன்ற ஒரு உரிமை வேறு எந்த சமயத்திலுமே இல்லை. பெண்களுக்கு எப்போனாலும் வாழ்றா பிடிக்கல ஒதுங்கி போயிட்டே இருக்கணும்.
அப்ப ஹிஜாப் போடுறதுன்றது பெண்ணோட உரிமை தான். அவங்க போடணும்னு நினைச்சா போடலாம், இல்லன்னா வேண்டான்னு விட்டுடலாம்.
ஆமாம், எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமயங்களை பின்பற்றுறது ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. அதாவது அந்த வணக்க வழிபாடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பக்தி வந்து ரொம்ப வந்து ஆண்களை விட பெண்களுக்கு இருக்கும். உங்களுக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு. இருக்குது.
அப்போ வந்து ஒரு பாருங்கள், ஒரு சில வீட்டில் வந்து ஆண்கள் தொழுகைகளே போக மாட்டாங்க. ஆனால் பெண்கள்லாம் நல்லா தொழுகை இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க, குரான் ஓதுறதுல எல்லாமே இருப்பாங்க.
ம். கரெக்ட்.
அப்போது அந்த பெண்கள் இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த ஹிஜாப்பை பேணி காக்கிறாங்க. இன்றைக்கி சென்னை போன்ற நகரங்களில் என்ன ஆயிடுதுன்னு சொன்னீங்கன்னா, அது வந்து அது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி அவங்க எல்லாருமே வாங்கி போடுறாங்க. இதில் ஆண் வர்க்கம் வந்து கட்டாயப்படுத்தி போடுது. இப்போ சரி, உதாரணத்துக்கு எத்தனையோ பெண்கள் பொது தளத்தில் வராங்க, ஹிஜாப் போடாமல் வராங்களா இல்லையா muslim பெண்கள்?
ம்.
அப்போ அவங்க போடாதவங்கள வந்து முஸ்லீமே இல்லை என்னடா இப்படி அப்படின்னு சைத்தான்னு சொல்லி சொல்கிறாங்களா? இல்லையே. அது அவங்களுடைய உரிமை. அவங்க இறை நேசர்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, நாம் இறைவனுக்கு விருப்பமான பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க போடுறாங்க. அப்படி இல்லாதவங்க நிறைய பேர் போடாமல் போகிறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், மும்தாஜ்ன்ற ஒரு நடிகை, அவங்க நடித்தது பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாலாம் நடித்தாங்க.
ம்.
இன்றைக்கி அப்படியே யூட்டர்ன் ஆகி வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்க பல பேருக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களா இல்லையா?
ம்.
யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம், நிறைய வீடியோஸ் அவங்க தொடர்ந்து போட்டுகிட்டே வராங்க.
ம்.
ஆச்சரியமாக இருக்குது. அதுபோல் நிறைய நடிகைகளை நம்ம சொல்லலாம், மேற்கோள் காட்டலாம். இன்றைக்கி உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா 8 கோடி பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஐரோப்பிய நாடுகள் 8-10 கோடி பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருக்காங்க. இப்போ இஸ்லாம் வளர்கிறதுக்கு வந்து அந்த கல்ச்சர் ஆஃப் வியூ, அந்த அந்த கட்டமைப்பு தான் காரணம். சரிங்களா? இந்த கட்டமைப்பு வந்து பிறருக்கு எந்த தீங்கும் இல்லை. நீ புர்கா போட்டு போகிறதுனால பிற சமயத்தவருடைய பெண்களுக்கு அவமானமும் அசிங்கமும் இல்லை. இருக்கா இல்லையா?
இல்ல. ஆனா சார் நீங்க சொல்றீங்க, இப்ப அவங்களோட இஷ்டம், அவங்க போடுறது போடாதது, உங்கள ஒண்ணும் அத வந்து ஒதுக்கிடல அப்படின்ற மாரி சொல்றீங்க. ஆனா இத வச்சே இந்த சமுதாயம் வந்து muslim பொண்ணுனா, இப்போ நான் ஒரு முஸ்லீமா இருக்கேன்னா, நான் மீடியாக்குள்ள வரதுன்றதே ஒரு பெரிய போரா தானே இருக்கு. இப்ப நான் மீடியாவுக்கு வரணும்னா நான் புர்கா போடாம தான் வந்தாகணும். அத வந்து நாளைக்கு அக்கம் பக்கம் என்ன பேசுமோ, புர்கா போடாம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமுதாயமே பேசி அந்த பொண்ண ஒரு டவுன்ல கொண்டு போகுதுல்ல.
அதாவது அது நேச்சுரல். அது எல்லா வகையிலும் நீங்கள் அதை புர்கா மட்டும் இல்லை, எப்போவுமே ஒரு பெண் வந்து ஒரு நிலைக்கு அடைகிறாங்கன்னு சொன்னால் அப்போது அது எதிர்ப்புகள் வரதான் செய்யும். என்ன இப்படி பெண் பிள்ளையை இப்படி விட்டுருக்காங்க? அது இஸ்லாத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இஸ்லாம் இல்லாத மற்ற சமயத்தில் வந்து பாரு பொட்டை பிள்ளை மாதிரியே வளர்த்துருக்காங்க. அதை கிராமங்கள்லாம் நீங்கள் பாருங்கள் எப்படி பேசுகிறா பாரு, சொல்கிறாங்களா இல்லையா? அந்த ஏச்சு பேச்சுக்களுக்கெல்லாம் நம்ம ஆளாக முடியாது. நாம் வந்து ஒன்று மட்டும் நினச்சிங்க, அது ஆண் பெண் இருபாலரும் இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழக்கூடிய ஒரு நபர் இருக்கா இல்லைங்களா? நம்முடைய பார்வையில், நம்முடைய பேச்சில், நம்முடைய செயலில் இறைவனுடைய அன்பை பெறக்கூடிய மனிதனாக வாழணும். புரியுதுங்களா இல்லையா? இதுதான் இஸ்லாம் போதிக்கிற போதனை. வணக்க வழிபாடுகளை விட இறை அச்சம் முக்கியமாக கருது. இறை அச்சம் தான் முக்கியமாக கருது. இப்போது தனியாக இருக்கா ஒரு பெண், ஒரு ஆண் தனியாக இருக்காங்க, யாருமே இல்லை, நம்ம தவறு செஞ்சிடலான்னு இல்லை இல்லை, நமக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சக்தி இறைவன் நம்மளை பார்க்குறான். நம்ம இந்த தவறு செஞ்சால் அது வந்து இறைவன் நம்மளை தண்டிப்பான்ற பயம்தான் நம்ம தவறு செய்ய மாட்டோம். இருக்கா இல்லையா? அதுதான் இறையச்சம் என்பது. இஸ்லாமியர்களுக்கு குறிப்பாக இறையச்சம் தான் அதிகம். இப்போது ஒரு புருஷன் இருக்கா, அதுக்காக பொண்டாட்டி தவறு செய்யாமல் இருக்கிறதும், பொண்டாட்டி இருக்கா அதுக்காக புருஷன் தவறு செய்யாமல் இருக்கிறத விட, பொண்டாட்டிக்கு பயந்துக்கிட்டு புருஷன் இருக்கிறது, புருஷனுக்கு பயந்துட்டு பொண்டாட்டி இருக்கிறத விட, ரெண்டு பேரும் இறைவனுக்கு பயந்து இருந்தாங்கன்னா எந்த நேரத்திலும் தவறு செய்ய மாட்டாங்க. வளர்க்குற பிள்ளைகளுக்கு அப்பாவுடைய பயமும் அம்மாவுடைய பயம் காட்டாமல் இறைவனுடைய பயத்தை காட்டி வளர்த்தாங்கன்னா அந்த பிள்ளை அப்பா அம்மா இல்லாத நேரத்துக்கு கூட அவன் நல்லவனாக இருப்பான். இருக்கானா இல்லையா? இப்போ இதுதான் இஸ்லாம் தொடர்ந்து போதிக்கிற ஒரு போதனை. வணக்க வழிபாடு என்பது 5 வேளை தொழுகை, இதெல்லாம் இபாதத்துகள் தான் போதும். இந்த இபாதத்துகள் மனிதன் மட்டும் செய்யவில்லை, அவனுடைய ஜீவராசி அனைத்தும் செடி கொடி எல்லாம் இபாதத்து பண்ணுது. ஆனால் இறையச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அது மூமின்களுக்கு உண்டான ஒரு விஷயம். அப்போது இறையச்சம் உள்ள ஒரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த சமயத்திலும் அப்படி இல்லை. ஒரு பெண் பார்க்கணும்னு சொன்னால் குர்ஆனுடைய வசனமே சொல்லுவாங்க, ஒரு பெண் அழகானவள், அழகில்லாதவள் 2 பேர் இருக்காங்க. உங்களுக்கு யார் மனைவியாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னா அழகான பெண்ணை விட அழகில்லாத மூமீனான பெண் உனக்கு சிறந்தவள் ஆவாள். அப்போது அழகான பெண் ஒருத்தி இருக்கா, அவளை விட அழகில்லாத மூமீனான இறையச்சமுள்ள ஒரு பெண், இறைவனுக்கு மட்டும் பயப்படக்கூடிய ஒரு பெண் உனக்கு சிறந்தவளாவாள். இது யார் சொல்கிறா? குர்ஆன் சொல்கிறது. பணக்கார பெண், ஏழை பெண். பணக்கார பெண்ணை விட ஏழை பெண் இறையச்சம் உள்ளவளாக இருந்தால் உனக்கு சிறந்தவளா. யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் கூட அழகை முதன்மைப்படுத்தலை இஸ்லாம். இது குர்ஆன் வசனம் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பெண்கள் அப்படி இருந்தாங்களான்னு நம்ம அப்படி பிரமிச்சு போவோம். ஏன்னா அப்படியெல்லாம் வர்ணிப்பாங்க பெண்கள், அம்பை, ராதை இப்படியெல்லாம் வர்ணிக்கிறது பாருங்கள், பயங்கரமாக வர்ணிப்பாங்க. ஆனால் இஸ்லாம் என்றைக்குமே பெண்களை வந்து அழகை வர்ணிச்சதே இல்லை. குர்ஆனில் எந்த இடத்துலையும் சொல்லுங்கள், ஹதீஸும் குர்ஆன் ஹதீஸ் தான் இருக்கா இல்லையா?
இரையச்சம் உள்ளவளா, இரையச்சம் இல்லாதவளா, இது ரெண்டு தான் பெண்களுக்கு தராதரமே. அப்போ நீ அழகானவனாக இருக்கட்டும், அழகில்லாதவனாக இருக்கட்டும், அந்த இரையச்சம் தான் முதன்மைப்படுத்தப்படுது. இருக்கா இல்லையா? அப்போ இந்த அளவுக்கு வந்து இஸ்லாத்தில் இருக்கிற மாதிரி பிற சமயத்தில் இல்லை. அதுக்காக நம்ம குற்றம் சொல்ல முடியாது, அது வேறு விஷயம் அவங்க வந்து. ஆனால் என்னையே நீங்கள் சாணி வாரி பூசுறீங்க இல்லையா, இஸ்லாத்தில் பெண்களை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய.
சார், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மற்ற மதத்தை விட இஸ்லாம் மதத்தில் வந்து சொர்க்கம் நர்க்கம் அப்படின்றது ஒன்று ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயமாவே இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கை கூட ஒரு டெஸ்டிங் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது இல்லையா? இப்போ இங்க இருக்கிறது மாதிரி நம்ம சொர்க்கத்துலயோ நரகத்துலயோ இருக்கணும்னா, இப்போ பணக்காரர்கள் ஏழைன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு விதமா இங்க இருக்கும். அவங்களுக்கான டிஃப்ரென்ஸ் என்னங்கய்யா?
நீங்கள் வந்து சொர்க்கம் நரகம் இந்த விஷயம் லாஜிக்காக நம்ம பேசணும். இப்போ நான் வந்து சிறைக்குள்ளே இருக்கும்போது கடவுள் மறுப்பாளர் நிறைய பேர், கம்யூனிஸ்ட்டு அவங்கெல்லாம் கடவுள் நிறைய பேர், அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா சில கொஸ்டின் என்கிட்ட வைப்பாங்க. வச்சுட்டு இப்படி அப்படின்னு சொல்லி ஏதோ வாதிப்பாங்க. கடவுள்னு சொல்கிறது பொய், மறுமைன்னு சொல்கிறது பொய், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சொர்க்கம் நரகம்னு சொல்கிறது பொய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன் அவங்ககிட்ட, தோழர் நீங்கள் சொல்கிறது உண்மையாகவே இருக்கட்டும், என்ன நான் கடவுள் இருக்காருன்னு நம்புகிறேன், மறுமையில் சொர்க்கம் நரகம்னு ஒன்று இருக்குது, நான் இங்கே ஏதாவது தீங்கு இழைச்சால், தீங்கு செஞ்சால் எனக்கு நரகம் போவேன், நான் இங்கே எதுனா உலகத்தில் நன்மை செஞ்சால் சொர்க்கம் போவேன் அப்படின்ற மனப்பான்மையில் நான் வாழ்கிறேன். ஒரு கால் நீங்கள் சொல்கிற மாரி அப்படி சொர்க்கம் இல்லை, நரகம் இல்லை, கடவுள் இல்லை, மறுமை இல்லை இருக்கட்டும், எனக்கு எந்த நஷ்டமும் இல்லையே. ஆனால் நான் நேர்மையான வாழறதுக்கு அது ஒரு வழி, எனக்கு ஒரு ரூல்ஸு, என்னை இயக்கக்கூடிய ஒரு சக்தியை நான் பார்க்குறேன் இல்லை. நேர்மையாக இங்கே உலகத்தில் வாழறதுக்கு மனிதனை மனிதனாக மதித்து வாழ்கிறதுக்கு உண்டான வழி பிறக்குதா இல்லையா? அதே நேரத்தில் அது உண்மைன்னு இருந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் வரும்னு நான் வந்து லாஜிக்காக அவங்களுக்கு கேள்வி எழுப்புவேன். அதே லாஜிக் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம இருக்கிறன்னு நம்பி நம்ம நல்லதே செய்வோம். ஒரு கால் இருந்ததுன்னா அந்த நன்மைகளை அறுவடை பண்ணுவோம். இல்லைன்னு வச்சிக்கல நஷ்டம் இல்லையே, புரியுதா உனக்கு? நஷ்டம் இல்லை என்ன, ஆனால் இருக்கு நம்புறது தான் இஸ்லாம்.
கடைசியா ஒரு கேள்வி. இப்போ திருமணம் அப்படின்றது ஒரே மதத்துல கல்யாணம் பண்றதுன்றது வேற. இப்ப இஸ்லாம் மதத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல வந்து இந்து மதக்காரர் வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறி கல்யாணம் பண்ணா அவருக்கு வந்து நல்லது நடக்கும். இப்ப இஸ்லாம் மதத்தை விட்டு இந்து மதத்துக்கு போனா அவங்களுக்கு வந்து கெட்டது நடக்கும் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. இப்ப மதம் மாறி திருமணம் பண்றது ஏற்றுக்கொள்ளப்படுமா இஸ்லாம் மதத்துல?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், எப்போவுமே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து அம்பாசிடர் கார் இருக்குது, இருக்கா இல்லையா? அதுக்கு வந்து இனோவா டயரு போட்டால் ஓடுமா? இல்லை டிராக்டர் டயரை போட்டால் போகுமா? ஒரு டயரு டிராக்டர் டயரும் ரெண்டு டயரு வந்து இது அம்பாசிடர் கார் டயரும் போட்டால் எப்படி இருக்கும்? இப்படி இப்படி தான் போகும். வாழ்க்கை என்பது அது நீண்ட நெடிய காலம். அப்போது ரெண்டு பேரும் ஒரு சமயம் சார்ந்து இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கும் அவங்களுடைய வருங்காலம் நன்மை பயக்கும். அதுக்காக வந்து மதம் மாறிக்குவாங்க.
சில நேரங்கள் பெண் மாறிடுவாள், சில நேரங்களில் ஆண் மாறிடுவாள். சில பேர் பொது தளத்தில் என்ன சொல்கிறாங்க, அது என்ன ஒரு muslim பெண்ணை காதலிச்சா அவனை கட்டாயப்படுத்தி muslim ஆக்கி தான் திருமணம் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. அது காதலுக்கு பெரும்பாலும் பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நான் muslim ஆயிடுறேன் அப்படின்னு அவன் வைப்பான் கோரிக்கை. அப்போ இந்த பெண் என்ன பண்ணா, அவனும் muslim ஆயிடுறான்ப்பா, நான் எப்படியாவது கட்டி வைங்கப்பான்னு சொன்னால் சரி போ ஓஞ்சி போ போயிட, இது விரும்புது கட்டி வச்சிடணும்னு கட்டி வச்சிடறாங்க. அப்படி தான் பார்க்கணும். இதுக்கு என்ன சொன்னால், சமயம் மாறாமல் நீ உன்னுடைய வழியை நீ பின்பற்று, நான் என் வழியை பின்பற்றுறேன், ஆனால் நம்ம திருமணம் பண்ணிக்கோன்னு சொன்னால் பிள்ளைகளுடைய இது எதிர்காலம் வந்து அது கேள்விக்குறியாக போகும். ஆனால் அந்த பகுத்தறிவுன்னு சொல்ல பேசக்கூடிய அந்த கடவுள் மறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் வந்து இதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அவங்க இதை என்கரேஜ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவங்க எல்ஜிபிடிக்கு என்கரேஜ் பண்ணுறாங்களா இல்லையா? அது அவங்களுடைய உரிமை, அது அவங்களுடைய சுதந்திரன்றாங்க. சொல்கிறாங்களா இல்லையா எல்ஜிபிடிக்கு?
சொல்றாங்க.
அப்போ எல்ஜிபிடிக்கு என்கரேஜ் பண்ணக்கூடிய நபர்கள் தான் இதுக்கும் என்கரேஜ் பண்ணுறான். அவன் இந்துவாக இருந்தால் இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருந்தால் முஸ்லீமாக இருக்கட்டும். அவன் முஸ்லீமாக மாற வேண்டாம், நீ இந்துவாக மாற வேண்டாம், இதெல்லாம் மதவாதிகளுடைய திட்டம் அப்படி இப்படின்னு மதவாதிகளை பிடிச்சி நம்மளெல்லாம் கிழிச்சு தொங்க போடுவாங்க. போடுறாங்களா இல்லையா? நம்மளாம் இதெல்லாம் பார்த்துட்டு கழட்டிட்டு கடந்து போயிடுறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த நபர்கள் தான் எல்ஜிபிடிக்கு என்கரேஜ் பண்ணும்போது அப்போ எல்ஜிபிடிக்யூவில் இருக்கக்கூடிய கொடுமைகளுக்கு நினச்சி பார்த்தா அப்போ இவங்க எதுக்காக ஆதரிக்கிறாங்க அப்படின்னு தோணும். புரியுதுங்களா? அதனால் ரெண்டு பேருடைய வாழ்க்கையை சமமாக போகணும்னு சொன்னால் அதுக்கு வந்து ஒரே சமயத்தை பின்பற்றினால்தான் முடியும். நீ அப்படி வாழ்ந்துக்கோ, நான் இப்படி வாழ்ந்துக்கணும், அது வாழ்க்கையாக வாழ முடியாது.
ஆனா இன்னொன்னு இருக்கு, மதம் மாறி திருமணம் பண்ணா அது கடவுள் பேச்சை கேட்காத மாதிரி நரகம் தான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா?
இல்லை, லக்கும் தீனுக்கும் வலியதின், அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு. பிற மதத்தை பிற கடவுள்களை பழிக்காதீர்கள் என்றது இஸ்லாம் சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் ஒரு இஸ்லாமியன் வந்து ஒரு இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடியவன், அவன் வந்து அந்த இஸ்லாத்தை விட்டு போகிறான்னு சொல்லும்போது அப்போ அந்த எச்சரிக்கையெல்லாம் இருக்குது. அது ஆணுக்கு இருக்குது, பெண்ணுக்கு இருக்குது, இருபாலருக்கு இருக்குது. அது பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கும் இருக்குது. அதேமாதிரி இருக்கா இல்லையா? இருபாலருக்கும் அந்த எச்சரிக்கை இருக்குது.
இஸ்லாம் மதத்தை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.